அது உச்சுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா உச்சி மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது உச்சிருகி போன முத்து.
சாமி தெரியுங்களா?
அம்மா தலை மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது தலை உருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா தலை மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது தலையுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா நெத்தி மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது நெத்துருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா நெத்தி மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அந்த நெத்திருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா கண்ணு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது கண்ணுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா கண்ணு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அம்மா கண்ணுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா மூக்கு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது மூக்குருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா மூக்கு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது மூக்குருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா வாயு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது வாயுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா வாய் மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது வாயுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா நாக்கு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது நாக்குருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா நாக்கு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது நாக்குருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா கைத்து மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது கழுத்துருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா கைத்து மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது கைத்துருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா மார்பு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது மார்புருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா மார்பு மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது மார்புருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா வயித்து மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது வயிற்றுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா வயித்து மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது வயிற்றுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா கை மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது கையுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா கழுத்து மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது கைதுருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா தொப்புள் மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ, அது தொப்புருகி போன முத்து எத்தனை எத்தனையோ.
அம்மா தொப்புள் மேல போட்ட முத்து எத்தனையோ, அம்மா எத்தனையோ,